எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி நெத்திலி கருவாடு உப்புச்சாறுங்க. நெத்திலி கருவாடு உப்புச்சாறு. அதுக்கு தேவையானது பாருங்கள், கருவாடு சுத்தம் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்குதுங்க. இந்த அளவு பூண்டுங்க. இந்த அளவு கருவாடுக்கு இந்த அளவு பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா, ஏன்னா காரத்துக்கு பச்சை மிளகா தான். அடுத்து கொஞ்சோண்டு தாங்க பாருங்க, ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான், டீஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன் மசாலா. அடுத்து வாழைக்காங்க 2 காய் எடுத்துருக்கிறேன். ஒரு துண்டு தேங்காய், ஒரு துண்டு தேங்காய் அரைக்கணுங்க. அடுத்து இந்த அளவு புளிங்க, இது பழைய புளி, இந்த அளவு நான் எடுத்துருக்கிறேன் பாருங்க, ஊறி இருக்குது, இந்த அளவு எடுத்துருக்கிறேன் புளி. இதுதாங்க தேவையானது உப்புச்சாருக்கு. ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரைச்சிக்கலாங்க. அரைக்கிறது உங்களுக்கு என்னென்னு காட்டுறேன் நான். தேங்காய், இந்த பூண்டு கூட போட்டுடலாம். பூண்டு கூட போட்டுட்டு இந்த ஜீரகத்தையும் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த 2 தக்காளி போடணுங்க. நான் உங்களுக்கு காட்டித்தரேன். இதை அரைச்சிட்டு கூடயே தக்காளி போட்டு லைட்டாக ஓட்டி விட்டிங்கன்னா வணக்கிக்கிடணும். இந்த 2 பழங்க, புளிப்பு கொஞ்சம் இருக்கணுங்க. இந்த 2 பழம், இந்த 2 பழத்தை இதை ஒரு ரெண்டு அடிச்சுட்டு இதையும் லைட்டாக கூட போட்டு அடிச்சிடணுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், சொல்கிறேன். இதை மொதல் அடிச்சுக்கலாம். இந்த அளவு அடிச்சுட்டு அடுத்து இந்த 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை நல்லா லைட்டாக குறை குறைன்னு 2 பழத்தை போட்டு அரைச்சிக்கோங்க. அடுத்து பார்த்துக்கோங்கன்னா புளி இருக்குது, இந்த 2 பழம் போதுங்க. அளவில் அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு எந்த ஆயில் இருக்குதோ உங்கள் வீட்டில் இருக்கிற ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுதான் ஊற்றணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க.
இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்து கூட பச்சை மிளகா நிறையா எடுங்க, கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பாருங்க, பச்சை மிளகா கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் மிளகாத்தூள் வந்து கம்மி பண்ணிடுங்க, குழம்பு தூள் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த காரம் தாங்க, இந்த காரம் தான். சூப்பராக இருக்கும் மக்களை உப்புச்சாறு. அவங்க காட்டு வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இதுதான் டெய்லி எடுத்துகிட்டு போவாங்க. தண்ணி ஊற்றின சாப்பாடு சுடு சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். தண்ணி ஊற்றின சாப்பாடு இதை வச்சிருந்து, இந்த குழம்பு வச்சிருந்து சூடு பண்ண சூடு பண்ண சூப்பராக இருக்கும். என்ன இந்த குழம்பு எடுத்துகிட்டு போவாங்க அவங்க. காட்டில் வச்சு சாப்பிட்டா அது ஃபீல் பண்ணவங்களுக்கு தாங்க, அது தெரிஞ்சவங்களுக்கு தான் அதை தெரியுங்க, அதை அனுபவிச்சவங்களுக்கு தாங்க தெரியும். எல்லாரும் அனுபவிக்கலாங்க. அதனால தான் நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? வச்சுக்கலாம். நீங்கள் நாங்கள் எங்கள் எதுக்கு காட்டில் போய் சாப்பிட்ணும் அப்படின்னா, உங்களுக்கு மொட்டை மாடி இருக்கும், வசதியாக இருக்கிறவங்களுக்கு கார்டன் இருக்கும் பார்த்தீங்களா? சாப்பாடு, இந்த சாப்பாடை போட்டுட்டு போயிட்டு ஒரு 3-4 பேர் சேர்ந்து அங்கே உட்காந்துக்கோங்க. உங்கள் குடும்பமே அங்கே உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் சொல்லுவீங்க, இந்த பொம்பளை சொன்னது கரெக்டாக இருக்குதே அப்படின்னு கரெக்ட் நீங்கள் நினைப்பீங்க. அடுத்து வாங்க பார்க்கலாம். அடுத்து இதில் ஜீரகம், தேங்காய், தக்காளி, பூண்டு போட்டு அரைச்சதுங்க. இதை போட்டுக்கோங்க. இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். குடும்பத்தில் நல்லா உட்காந்து சாப்பிட்லாம். சூடு சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். இதை சூடு பண்ணி மறுநாளைக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை சூடு பண்ணி பழைய சாப்பாடு இருந்தால் தயிர் சாப்பாடு இருந்தால் சாப்பிட்டு பாருங்கள். அந்த ஒரு மிளகாய் பார்க்கணுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மிளகாவே அதில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட மிளகா போடலாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் டேஸ்ட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட காரம் சேர்க்குறவங்க காரம் நிறையா சேர்த்துக்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? பாருங்கள், சரிங்களா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும் பாருங்கள். உப்புச்சாறு அதுதான். அப்போ எல்லாம் மீன் வந்து தூத்துக்குடின்னு தூத்துக்குடி பக்கத்தில் உள்ள ஆளுகளுக்கு மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கடல் பகுதி இருக்குது ராமநாதபுரம்னா அது சுற்றி வட்டாரம் மட்டும்தான் கிடைக்கும். அடுத்து திருச்செந்தூர்னா அதுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குங்க. மற்ற ஆளுகளுக்கு பூரா கருவாடு தாங்க கிடைக்கும். இப்போ எல்லாமே வசதியாகி போச்சு. அங்கே பிடிச்சோன்னா நான் ஐஸ் கட்டியை போட்டு 4 நாளாக இருந்தாலும் கொண்டாந்து அங்கங்கே அங்கங்கே மார்க்கெட்டுக்கு எவ்வளவு தூரம் இருந்தாலும் போகுது. வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க நம்ம மீன்களை எடுத்துகிட்டு போய். புரியுதுங்களா? இப்போ அவ்வளோ வசதி வந்துருச்சுங்க. கொஞ்சம் இந்த தண்ணியை ஊற்றிக்கலாங்க. தண்ணி வச்சு பார்த்தீங்களா? இவ்வளோதாங்க, வேறு எதுவுமே ஊற்றலைங்க. இது கூட இந்த தேங்காய், இந்த பூண்டு, இந்த மசாலா தான். கொஞ்சம் புளி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. பழைய புளி தாங்க, தீரப்போகுது. அடுத்து புது புளி வாங்கணும். ஏன்னா பழைய புளி டேஸ்ட்டு வராதுங்க. இது நாங்கள் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சு 2 வருஷமாக வச்சுருந்தோங்க இந்த புளியெல்லாம். கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். ஏன்னா சாறு பேரே உப்புச்சாறு தான். அடுத்து இந்த பொடியை போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தான் எடுத்துருக்குறேன். மற்றது பூரா காரம் பூரா அந்த மிளகாய் தான். மிளகாய் நல்லா கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்புங்க. உப்பு கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. பேரே உப்புச்சாறு தான். கூட கொஞ்சம் நல்லா கரெக்டாக போட்டுக்கோங்க. இந்த அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்படி இப்படி தனியாக கொஞ்சம் தண்ணியாக வரணும். வேகும்போது கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாகுங்க. அதனால் இந்த அளவில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து காய் போடலாங்க. வாழைக்காய்ங்க 2 காய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு 2 காய் இல்லாட்டாலும் ஒரு காய் போட்டுக்கோங்க. 3 காய் வேணும்னாலும் போட்டுக்கோங்க. போட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் இந்த சைஸ்லேயே வெட்டிக்கோங்க. இந்த சைஸ்லேயே வெட்டிக்கோங்க. அப்போ நம்ம சாப்பிட நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பொரியலுக்குன்னா பொடிசு பொடிசாக வெட்டிக்கலாங்க. இது கொஞ்சம் இந்த சைஸில் வெட்டிக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாழைக்காய் சீக்கிரம் வெந்துரு மக்களே. பார்த்தீங்களா? பார்க்கையிலேயே அப்படியே எச்சி ஊறும் நாக்கு.
சீக்கிரமாகவும் ரெடி ஆகிடும். அதனால தான் அவங்க அப்படி பண்ணாங்க. அந்த காலத்தில் டக்குன்னு ரெடி ஆகிரும். காட்டுக்கு செம சாப்பாடுங்க, குழம்புங்க. நீங்களே பாருங்களேன், காட்டுக்கு எப்போயாவது கிராமத்துக்காரங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா, காட்டுக்கு போனீங்கன்னா கேட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உப்புச்சாறுன்னா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கிறவங்க வேறு மாதிரி தெரியலைங்க, பாவம். இப்போ இருக்கிறவங்களுக்கு செய்ய தெரியல. அதனால தாங்க நாங்கள் போட்டு காட்டுறேன், சரிங்களா? இப்போ இருக்கிறவங்க செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கருவாடு பாருங்க, 100 கருவாடுங்க போட்டுக்கலாம். அந்த வாழைக்காய் வேகும் போதே இந்த கருவாடு வந்துருங்க. அதனால தாங்க அந்த காலத்தில் வாழைக்காவை சூஸ் பண்ணியிருக்காங்களா கட்டை இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. என்னுடைய ஒப்பீனியனுங்க, நான் சொல்கிறேன் அப்படி இருக்கலாமோ அப்படின்ட்டு. சூப்பராக இருக்கும், கரெக்டாக இருக்கும். காய் வேகிறதுக்கு, கருவாடு வேகிறதுக்கு சூப்பராக இருக்கும் மக்களே. சரி, ரெடி ஆகட்டும், ரெடி ஆகட்டும். டொண்டொடைங், சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தாங்க இருக்கணும், இவ்வளோ இருக்கணுங்க. என்ன சாறு, உப்புச்சாறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பர் மக்களே, ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்க, நல்லா வந்து பாருங்க, சூப்பராக வந்துருச்சுங்க. வாழைக்காய் நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா? சரி, இப்போ ஆஃப் பண்ணிக்கலாங்க, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. நெத்திலி கருவாடு உப்புச்சாறு ரெடி ஆயிடுச்சுங்க. அது பாருங்கள், எல்லோரும் சமைச்சு வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சமைச்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்த நான் சூப்பர் வீடியோ சந்திக்கலாங்க. நன்றி, பாய்.